ஓம் விநாயகனே போற்றி ஓம் வினைகர் தீர்ப்பவனே போற்றி ஓம் சங்கடகரனே போற்றி ஓம் சதுர்த்தி நாயகனே போற்றி இன்று சங்கடகர சதுர்த்தி ஒரு விநாயகர் பாடல் ஒரு விநாயகர் பாடல் சி சரடைந்தோமே சாந்த சித்த சௌபாக்கியங்கள் யாவையும் தந்தரு சத் பிரபோ

பிரபோதே பரிபூரண வாழ்வருள் வாபதே கணபதேபே ஜான வைரா जय जगनादा प्रभो गणपदे परिपूर्णवाल् वरुल्वाभो गणपदे पार्वति बाण अमारमारवर परमभव भवदरना भक्त जनजु பாம பரிம சலன பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே பிரபோணே கணபதே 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 கணபதே